மேட்டூர் தண்ணீர் திறந்து விடாத காரணத்தாலும் போதிய மழை பெய்யாத காரணத்தினாலும் நிலத்தடி நீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடிக்கு டெல்டா விவசாயிகள் தீவிரமாகியுள்ளனர். தஞ்சை உள்ளிட்ட காவிரி டெல்டா மாவட்டங்களின் பாசனத்திற்காக ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படாத நிலையில் ஆழ்துளை கிணறு மூலம் விவசாயிகள் விவசாயம் செய்வதற்காக தமிழக அரசு குறுவை சாகுபடி திட்டத்தை அறிவித்துள்ளது. இதன்படி அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர், தாப்பழூர் ஆகிய இரண்டு ஒன்றியங்கள் டெல்டா பகுதிகளாக உள்ளது. அந்த பகுதிகளில் போர்வெல் உள்ள விவசாயிகள் மட்டும் குறுவை சாகுபடிக்கு தயாராகியுள்ளனர். மேலும் குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டத்தின் கீழ் அரியலூர் மாவட்டத்திற்கு ஒரு கோடியே இரண்டு லட்சம் நிதி ஒதுக்கியுள்ளது. அதில் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்ல பிளாஸ்டிக் பைப், மானிய விலையில் உரங்கள் மற்றும் அனைத்து பொருட்களும் குறுவை சாகுபடி திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. மேலும் டெல்டா பகுதிகளில் மும்முனை மின்சாரம் பத்து மணி நேரம் இருப்பதால் விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்ய தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் தஞ்சை மாவட்டத்தில் ஆழ்துளை கிணறு கொண்டு விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு குறுவை தொகுப்பு திட்ட இடுபொருட்களை அமைச்சர் தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர் வைத்தியலிங்கம் வழங்கினார். அதில் பதினான்கு விவசாய குழுக்களுக்கு நெல் நடவு செய்யும் இயந்திரங்கள் மற்றும் களை எடுக்கும் இயந்திரங்கள், ஐம்பத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு பைப்லைன் மற்றும் இடுபொருட்கள் ஆகியவற்றை அமைச்சர் வழங்கினார். பின்னர் பேசிய அவர், கடந்த ஆண்டு நூற்றி பத்து மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி செய்யப்பட்டது எனவும் இந்த ஆண்டு நூற்றி ஐம்பது டன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
காவேரி நீர் நம்மை கைவிட்டாலும் ஆழ்குழாய் கிணறு மூலமாக விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு எந்த விதமான தொய்வும் ஏற்பட்டு விடக்கூடாது. அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து விவசாய உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கடந்த வருடம் நூற்றி பத்து மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த வருடம் நூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு இன்றைக்கு அம்மா அவர்கள் விவசாயத்துறையில் பல திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.